Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. அனைத்து அன்பு உள்ளங்களையும் 111 Tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். டெய்லி டேரோ ரீடிங்கில் 29 ஜூலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? கூடவே ஏஞ்சல் ஆன்சர்ஸ் பார்க்கலாம், yes or no, and finally guidance பார்க்கலாம். ஓகேவா? ஸோ let's see 29 July எப்படி இருக்க போகுது. Please spirit. Two of Cups. ரொம்ப அருமையாக இருக்க போகுது இந்த நாள். உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சக்ஸஸ் செம்ம, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஓகே, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய எஃபர்ட்டு, அதுக்கேற்ற பலன் அது இருக்க போகுது. ஓகே, எல்லா விதமான பிரச்சனைகள் அண்ட் உங்களுடைய இல்லூஷன்ஸ் எல்லாமே போய் ஒரு நியூ பிகினிங் வர இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படலாம். அண்ட் யாரெல்லாம் பிரேக்கப்பில் இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து ஒரு ரீயூனியன் தெரியுது, ரைட்? அண்ட் உங்களுடைய சக்ஸஸும் பார்க்க முடியுது. உங்களுடைய தனிப்பட்ட சக்ஸஸ் ஏற்படும். இது வரைக்கும் அது இல்லாமல் இருந்த ஒரு நிலை மாறும். ஓகேவா? ஸோ உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்குது, சக்ஸஸை நோக்கி தான் போகிறீங்க. இருந்தாலும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சைன் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த சூழல் வந்து மாறும். ஓகே, ஸோ உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தெரியுது. ஒரு நியூ பிகினிங் இருக்கும். சில பேருக்கு வந்து குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு தெளிவு பிறக்கும். ஓகே, அண்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பு வந்து நல்லபடியாக அமையும், ரைட்? ஆல்ரெடி பார்ட்னர்ஸாக இருக்கிறவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருந்தா அந்த நிலை மாறும். மாறி உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு இணக்கம் ஏற்படும். அது மூலமாக என்ன ஆகும்னா உங்களுடைய பிஸ்னஸ் வந்து சக்ஸஸை நோக்கி போகும். ஓகேவா? ஸோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் புது ஐடியா வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அண்ட் உங்களுடைய பிஸ்னஸுடைய நிலையும் மாறும். ஜாப் கிடைக்காதவங்க ஜாப் கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து மெட்டர்னிட்டி, ப்ரெக்னென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அதில் ஒரு சக்ஸஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. அண்ட் யூனிவர்ஸ் உங்களுக்கான ஒரு பிளான் வச்சுருக்காங்க. உங்கள் லைஃப் வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு, சக்ஸஸாக கொண்டு போகிறதுக்கும் இந்த சன் கார்டு இருக்கு இல்லையா, இந்த அளவுக்கு பிரகாசமான உங்கள் ஃப்யூச்சருக்காகவும் யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு பிளான் வச்சுருக்குறாங்க. உங்களுக்கான ஒரு டிவைன் டைமிங் வரும்போது அது வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? So let me verify again, what is this Two of Cups?
ஸோ உங்கள் சக்ஸஸை நோக்கி எந்த பாதையில் போக அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இதுவரையும் இருந்திருக்கலாம். உங்களுக்குள்ளேயே ஒரு போராட்டம் போயிட்டு இருந்திருக்கலாம். ஓகேவா? அந்த நிலை மாறி இதுதான் என்னுடைய பாதை, இதில் போனால் நான் சக்ஸஸ் ஆவேன் அப்படின்ற ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு பறக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கான ஆஃபர் வருது. அண்ட் மேபி உங்களுடைய பர்சன்ட்ட இருந்து ஒரு அப்பாலஜி வரலாம், இல்லை நீங்கள் அப்பாலஜி கேட்கலாம். பாஸ்ட்ல நடந்த கவலைகள் வந்து மாறுது. ஓகேவா? அந்த கவலைக்கான அந்த ஒரு ரீசன் வந்து புரிஞ்சுக்க போறாங்க உங்களுடைய பர்சன். அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு ரீயூனியன் இருக்கும். சப்போஸ் உங்களுடைய பர்சன் வந்து ஆப்ஷன் தேடி போயிருந்திருக்கலாம், ரைட்? இப்போ அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு தவறான விஷயம் அப்படின்றத புரிதல் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ உங்களுடைய சூழ்நிலை மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு வருது. ஆல்ரெடி வந்து வாய்ப்புகள் வரதும் போகிறதுமா இருந்திருக்கலாம். உங்களுடைய இந்த சூழல் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஜாப் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சான்சஸ் நிறையா வரதும் போகிறதுமா இருந்திருக்கலாம். பட் நீங்கள் இமோஷ்னலாக வந்துட்டு அதில் ஒரு உங்களுக்கு அது ஃபுல்ஃபில்டாக ஆகாமல் இருந்திருக்கலாம், ரைட்? பட் அந்த நிலை வந்து மாறும் அப்படின்றது தான் தெரிய வருது. ஸோ ஆன் அண்ட் ஆஃபாக போயிட்டு இருந்த விஷயத்துல ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக வருது. Okay, so next King of Cups, Five of Wands, Five of Swords, 5 5 பார்க்குறோம். நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அதுதான் பார்த்துட்டே இருக்கோம் ஸ்டார்டிங்லேருந்தே. கம்ப்ளீட்டாக வந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தெரியுது. ஸோ எந்த விதமான ஒரு ஃபைட்டு, மன போராட்டம் இருக்கலாம், இல்லை சுற்றி உள்ளவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இல்லை உங்க கூட வேலை பார்க்குறவங்களோ, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ, இல்லை ஒரு உங்களுடைய பர்சனோ மேபி உங்களை ப்ளேம் பண்ணிட்டு இருக்கலாம். ஓகே, ஸோ செய்யாத தப்புக்கு நீங்களோ உங்களோ ஒருத்தர் இன்னொருத்தரை வந்து ஒரு பிளேமிங் அந்த மாதிரி போயிட்டே இருந்திருக்கலாம், ரைட்?
ஸோ அந்த பிளேமிங்னால ஒரு மன போராட்டம் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அது வந்து நீங்கள் இமோஷ்னலாக வந்து எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய சக்ஸஸை நோக்கி மட்டும் உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டி இருக்கும், right? So king of cups இருக்குது, இங்கே குயின் ஆஃப் கப்ஸ் பார்க்க முடியுது. ஒரு சிலருக்கு இந்த விஷயம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நடந்துட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே மற்றவங்களுடைய இன்வால்வ்மெண்ட்டு இருக்குது, அதுதான் வந்து உங்களுடைய சக்ஸஸை பாதிக்கிற மாதிரி தெரியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? பட் வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் இருக்கிறனால இந்த டேல வந்து அது மாறுது அப்படின்றது தெரிய வருது. ஒருவருக்கு ஒருவர் உணர்வு இதயபூர்வமாக உங்களுடைய அன்பை வந்து வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகேவா? ஸோ அதுதான் உங்களுடைய ஒரு சக்ஸஸாக இருக்க போகுது சில பேருக்கு. ஸோ சில பேருக்கு ப்ரெக்னென்சியே வந்துட்டு ஆன் அண்ட் ஆஃபாக இருந்திருக்கலாம், அந்த நிலை மாறுது, right? So of course உங்களுக்கு வந்து குட் நியூஸ் தான் எனக்கு. New opportunity, new choices, everything, right? And success. Okay, உங்களுக்கு emotional support or financial support பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், இதுவரை கிடைக்காம இருந்திருக்கலாம். பட் அது எல்லாமே ஒரு எண்டுக்கு வருது. இமோஷ்னலி நீங்கள் அஃபெக்ட் ஆயிருக்கலாம். ஸோ இந்த சுச்சுவேஷனை விட்டே போயிடலாம், இல்லை இந்த பர்சனை விட்டே விலகிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து உங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப் கூட ஒரு நியூ பிகினிங்காக வந்து வரப்போகுது அப்படின்றத தான் பார்க்க முடியுது. ஓகே, அண்ட் பேலன்ஸ்டாக இல்லாமல் போயிட்டுருக்கு. சப்போஸ் உங்கள் சுச்சுவேஷனாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், whatever it may be, அன்பேலன்ஸ்டாக போயிட்டுருக்கு அப்படின்னா அது ஒரு முடிவுக்கு வருது. ஓகே, இனிமேல் வந்துட்டு அது பேலன்ஸ்டாக போக போகுது. ஏன்னா இங்கே சன் கார்டு இருக்குது, இங்கே ரீபர்த் இருக்குது, சரிங்களா? ரைட். ஸோ இது வரைக்கும் ஒரு பர்சனே வந்து அதிகமான எஃபர்ட்டை போட்டு ஒரு அன்பை காட்டுறதோ இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக உங்களுடைய டைமை நிறைய எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இன்னொரு பர்சன் வந்து ரிசீவ் பண்ணுறதுலேயே இருந்திருப்பாங்க, உங்களுக்கு கொடுக்காம ஒரு ரிட்டர்ன் கொடுக்காம இருந்திருக்கலாம், ரிட்டர்ன் அவங்களுடைய அன்பு காட்டாமல் இருந்திருக்கலாம். அதனால உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குதோ, சாய்ஸஸ் இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலை ஏற்படும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு மூவ் ஆன் பண்ணிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது மூவ் ஆன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இது ஒரு எண்டுக்கு வருது. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ பிகினிங் ஏற்படுது. ஸோ ஒரு பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப்பாக வந்து போக போகுது. ஓகேவா? ஃபைன்.
So மொத்தத்துக்கு வந்து 29 ஜூலை ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான டேவாக தெரியுது. அது எந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கீங்களோ அதில் வந்து உங்களுக்கான சக்ஸஸை வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ இப்போது வந்து நீங்கள் ஏஞ்சல் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஸோ எஸ் ஆர் நோ பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்குமே நான் வந்து ஆப்ஷன் தரேன் உங்களுக்கு, பிக்கப் ஐ மாதிரி. ஸோ எஸ் ஆர் நோ ஏதோ ஒரு கொஷின் நினச்சிக்கோங்க. Otherwise you can think 3 questions also. So let see. இது வந்து option 1 and this is option 2, option 3. So யாரெல்லாம் வந்து பைல் இந்த ஆப்ஷன் 1 நினச்சிங்களோ அவங்களுக்கு எஸ் ஆர் நோவாக பார்க்கலாம். ரெக்கவரி, எஸ் ஆஃப்கோர்ஸ் உங்களுக்கான ஆன்சர் வந்து எஸ். உங்களுடைய சூழ்நிலை வந்து அப்படியே மாற்றம் அடையும் அப்படின்றத பார்க்க முடியுது. உங்கள் கேள்விக்கான பதில் எஸ். 2 சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ரிமைன் பாசிட்டிவ். இப்போதைக்கு இன்னும் எஸ் அப்படின்றத நோக்கி போயிட்டு இருக்கு. நீங்கள் பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்க, நேர்மறையாகவே திங்க் பண்ணுங்க, எதிர்மறை நெகட்டிவ் தாட்ஸ் வந்து போடாதீங்க. ஓகேவா? கண்டிப்பாக வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. நீ பாசிட்டிவாக திங்க் பண்ணு, பிலீவ் மீ, நம்பு நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கான நல்லது வந்து உங்களை நோக்கி வரும். நம்பர் 3 நினச்சவங்க wait. Okay fine. So wait பண்ணுங்க. இப்போதைக்கு அது எஸ்ஸும் இல்லை நோவும் இல்லை, you need to wait. சரியா? கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கான கைடன்ஸ் என்ன பார்க்கலாம். 29 ஜூலை இன்றைய இந்த டேக்கு உங்களுக்கான கைடன்ஸ் என்ன? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அண்ட் ஆல்சோ பெல் பட்டனை வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கு இல்லையா, அது வந்து டச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஆல்னு வரும். அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ that video போட போட உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். சரியா? Manifest your dream. So உங்களுக்கான இந்த கைடன்ஸ் என்ன அப்படின்னா, சும்மா இருக்க வேண்டாம், உங்களுடைய உழைப்பை போடுங்க. இதுதான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதை நோக்கி எஃபர்ட் எடுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் மேபி நினச்சிட்டே உட்காந்துட்டே இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு விஷயத்த வந்து செய்யணும்னு நினைக்கலாம், ஆனால் அதில் ஏதோ ஒரு யோசனை உங்களுக்கு போயிட்டே இருக்கலாம். ஸோ உங்கள் சக்ஸஸுக்கு வந்து சுற்றி இருக்கிறவங்களால ஒரு பாதிப்பு ஏற்படுமோ அப்படின்ற ஒரு யோசனை போயிட்டே இருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கலாம். சம்வாட் அதெல்லாம் விட்டுட்டு எஃபர்ட் போடுங்க, டேக் ஆக்ஷன். அப்போ உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ இப்போ அதுக்கான டைம் நீங்கள் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அதை கண்டிப்பாக செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு விக்டரியை தான் வந்து கொடுக்கும். ஆனால் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கணும் இல்லையா? ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சா கூட அதுக்கான ஒரு எஃபர்ட்டை போடுங்க. அந்த ஸ்டெப்பை நீங்கள் வந்து எடுத்து வைங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் ஒரு சின்ன ஸ்டெப்பை எடுத்து வச்சாலும் போதும், உங்களுக்கு என்னன்னா கைட் பண்ணுவாங்க. டிவைன் அண்ட் ஏஞ்சல்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து கைட் பண்ணுவாங்க. சரியான பாதையில் உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. அந்த சைன்ஸை வந்து நோட்டீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நல்ல அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய உழைப்பு போடும்போதோ இல்லை ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க நினச்சிட்டே இல்லாமல் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கும்போது ரொம்ப அற்புதமான அதிசயங்களை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றதான் உங்களுக்கான guidance. Okay okay, thank you for வாட்சிங். நாளையிலேருந்து ஜோடியாக் சைன் இன்க்ளூட் பண்ண பார்க்குறேன். ஓகேவா? இது இப்போ ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால் இப்போ ஜென்ரல் ரீடிங்கோட முடிச்சுக்கிறேன். I will try to include zodiac sign also from my next video. ஓகேவா? So thank you for watching. I will meet you in my next video. Take care. Bye.